இதில் எத்தனை நம்பர் ஆஃப் rectangles இருக்குங்கிறது கேள்வி. சின்ன சின்ன ரெக்டாங்கிள்ஸ்க்கு நம்ம நம்பர் கொடுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. அப்போ சின்ன சின்ன சிங்கிள் பீஸாக இருக்கக்கூடிய rectangles மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா எட்டு இருக்குது. அந்த எட்டுக்கான நம்பர்ஸை நான் எழுதி வைக்கிறேன். ரைட், மொத்தம் எட்டு இருக்குது. அடுத்தது ரெண்டு ரெண்டு கம்பைன் ஆகிறனால எவ்வளவு rectangles form ஆகுதுன்னு பார்ப்போம். ஒன்றும் ரெண்டும் சேர்ந்து ஒரு ரெக்டாங்கிளை அந்த நம்பரை கவனிச்சு பாருங்க. நம்ம அதுக்காக தான் நம்பர் எழுதியிருக்கோம். ஒன்றும் ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள், மூணு நாலு சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள், நாலு அஞ்சு சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள், அஞ்சு ஆறு சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள், ஏழு எட்டு சேர்ந்துச்சுன்னா ஒரு ரெக்டாங்கிள். ரைட், இதுல எத்தனை ரெக்டாங்கிள் கிடைச்சிருக்கு? அஞ்சு கிடைச்சிருக்கு. இப்போ சிங்கிளா இருக்கிறதெல்லாம் கவுண்ட் பண்ணோம். ரெண்டு ரெண்டு கம்பைன் ஆகிறனால என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம். அடுத்து மூணு மூணு கம்பைன் ஆச்சுன்னா என்னென்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு இது எல்லாமே சேர்ந்து ஒரு ரெக்டாங்கிள். ஒன்னாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணுமே ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு செவ்வகம் கிடைக்குது. அடுத்து மூணு நாலு அஞ்சு, நாலு அஞ்சு ஆறு, ஆறு ஏழு எட்டு. ஸோ இதில் ஒரு நாலு rectangles கிடைச்சிருக்குங்க. அடுத்தது ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் லைன் மூணு நாலு அஞ்சு ஆறு இது எல்லாமே சேர்ந்தது ஒன்று. அப்போ மொத்தம் எட்டு அஞ்சு பதிமூணு நாலு பதினேழு ஒன்று பதினெட்டு, மொத்தம் பதினெட்டு செவ்வகங்கள் இதில் இருக்குங்க. ஸோ ஆறாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி. மொத்தம் இதில் பதினெட்டு rectangles வந்து இருக்குங்க.